உங்கள் பக்தி பாடகர் அபிராமம் சாந்தகுமார். சிலுக்க சிலுக்க வாராளே காளியம்மா பாடல் புகழ் அபிராமம் சாந்தகுமார். ஐயப்ப பக்தர்களுக்காக ஒரு சில ஐயப்பன் பாடல்கள் கேட்டு மகிழுங்கள். சுவாமியே சரணமையப்பா. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா. எங்கே மணக்குது நெய்யும் எங்கே மணக்குது, எங்கே மணக்குது நெய்யும் எங்கே மணக்குது, திருநீலகண்டன் சந்நிதியின் மேனி மணக்குது, அந்த ஆறுமுகன் தம்பி அவன் மேனி மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பள்ளி கட்ட சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பள்ளி கட்ட சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவானின் பாதம் பட்டா பாவம் தொலையுது, பகவானின் பார்வை பட்டா பாவம் தொலையுது. பதினெட்டாம் படி தொட்டா பாலும் இனிக்குது, ஐயன் பதினெட்டாம் படி தொட்டா பாலும் இனிக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது. பேட்டை துள்ளி ஆடும்போது மனமும் துள்ளுது, பேட்டை துள்ளி ஆடும்போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரணகோஷம் வானை பிளக்குது, சுவாமியே சரணம் ஐயப்பா. காட்டுக்குள்ளே சரணகோஷம் வானை பிளக்குது, வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது, வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா. பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார் ஐயன், வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார். பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார் ஐயன், வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார். நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார், நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார். ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார் ஐயன், ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா. சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.